தேவதைடிவி அன்பர்களே, அனைவருக்கும் இதயம் கனிந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது மாசி மாதம். இந்த மாசி மாதத்திலே பனிரெண்டு ராசிகளுக்கும் நல்ல பலன்களை அனைவரும் தெரிந்து கொள்வீர்கள். முதலிலே கூறுவது மேஷ ராசி. மேஷ ராசியை குரு, மேஷ ராசியில் குரு இருக்கிறார். அந்த குரு பகவான் நற்சிந்தனையும் நல்ல ஆற்றலும் புத்துணர்ச்சியும் கொடுப்பார். அது மட்டுமில்லாமல் குரு பகவான் தன்னுடைய அந்த மேஷராசி அதிபதி செவ்வாயை பார்ப்பதால் குரு மங்களயோகம் உருவாகிறது. அந்த குரு மங்களயோகம் என்பது ரியல் எஸ்டேட் செய்பவர்கள், பூமி சார்ந்த பணிகளை புரிபவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. மாணவர்கள் மிகச்சிறந்த நல்ல கல்வி தேர்ச்சியை பெறுவீர்கள். புதியதாக திருமணமானவர்கள், நீண்ட நாட்கள் புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் அனைவருக்கும் புத்திர பாக்கியம் ஏற்படும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் அனைவருக்கும் திருமணம் கைகூடும். முன்னோர்களின் சொத்து பற்றி நல்ல அமைப்பு ஏற்படும். குல தெய்வ வழிபாடு செய்வது மிகச்சிறந்தது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய கடன், நோய், தொல்லை, வழக்கு ஆகியவற்றை நல்ல ஒரு தீர்ப்பு கொண்டு வரும், தீரும். ஐந்தாம் இடத்தை சனியும் பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் குழந்தைகளிடத்தே சில உடல்நல பாதிப்பு ஏற்படும். அவளுக்கான சில செலவுகள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்திலே சுப செலவுகள் ஏற்படும். தொழில் புரிவோர், படிக்க செல்வோர், அரசு பணியாளர்கள், அரசியல்வாதிகள், வியாபாரிகள் ஆகியவருக்கு இந்த மாசி மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து முன்னேற்றம் ஏற்படும், லாபம் பெருகும். மிக அற்புதமான இந்த மாதமாக இந்த மாசி மாதம் மேஷ ராசிக்கு இருக்கிறது. இந்த மே இந்த மேஷ ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் அசுவினி நட்சத்திரம், அசுவினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம். அசுவினி நட்சத்திர அன்பர்களே, உங்களுக்கான சுப நாட்கள் இருபத்தி இருபத்தி ஒன்று ரெண்டு இருபத்தி நாலு, அதே போல் இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, மார்ச் ஒன்றாம் தேதி, மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மார்ச் பதினொன்று ஆகிய நாட்கள் சுப நாட்கள். அதே போல் வந்து பரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திர அன்பர்களே, உங்களுக்கு பதினெட்டாம் தேதி பிப்ரவரி பதினெட்டு, பிப்ரவரி இருபத்தி ஒன்று, பிப்ரவரி இருபத்தி ஆறு, மார்ச் ஆறு இவை சுப நாட்கள். கிருத்திகை நட்சத்திரத்திலே முதல் பாதம் உடைய மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி பகல் இரண்டு இருபதுக்கு மேலே நல்லாயிருக்கும். அதே போல் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி, பிப்ரவரி ஒன்றாம் தேதி, பிப்ரவரி மார்ச் ஒன்றாம் தேதி, பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இவை சிறப்பாக இருக்கும். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் உள்ளன. இந்த சந்திராஷ்டம தினங்கள் என்பது உங்களுடைய புதிய முயற்சிகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அன்றைய நாளில் வழக்கம் போல இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
என்ன தேதி அப்படின்னா மார்ச் ரெண்டாம் தேதி காலை எட்டு பதினேழு முதல் மார்ச் நாலாம் தேதி மாலை நாலு இருபது வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. இந்த நாட்களிலே நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம், வழக்கமான நிகழ்ச்சிகள் செய்யலாம். ஆனால் நீங்கள் புதிய முயற்சிகளையும் புதிய அமைப்புகளையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த நாட்களிலே நீங்கள் வாக்குவாதம் செய்தல், பிரச்சனை, எந்த பிரச்சனைக்கும் நீங்கள் ஆதாரமாக இருக்கக்கூடாது. மற்ற நாட்கள் மிக சிறப்பாக இருக்கும். ஆகவே இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் மிக சிறப்பான அமைப்பு ஏற்படுகிறது. மேஷராசி அன்பர்களே அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.